எங்கே போகிறீங்க?
கடலுக்கு குளிக்க போறோம்.
இது யா எதுக்காக போகிறோம்?
குளிக்க குளிக்க போறோம்.
ஆ, உனக்கு முடி வெட்டணும்னு.
நாளைக்கு.
இன்னைக்கு மொட்டை போடுவோமா?
நாளைக்கு.
இன்னைக்கு போட வேண்டாமா?
நாளைக்கு.
நாளைக்கா மொட்டை போடணும்? இன்னைக்கு வேண்டாமா?
நாளைக்கு.
இன்னைக்கு போடுவோமா?
நாளைக்கு.
ஏன்?
ஏன் நான் நான் நாளைக்கு போட்டுருவேன்.
நாளைக்கு என்ன போடுவ?
நாளைக்கு மட்டும் போடுவேன்.
சரி, இன்னைக்கு வேண்டாமா?
நாளைக்கு நாளைக்கு நான்
சரி, நீ எங்கே போகிற?
கப்பலுக்கு.
கப்பலுக்கு போகிறியா? யாரெல்லாம் போகிறீங்க?
நான் சிச்சி, தரணி, பெரியப்பா, பெரியம்மா, தனிஷு, சுருதி, சிரி, தம்பி, பான்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மா, நான், தம்பி, செல்லக்குட்டி,
ஆ ஆ ம் ம்
சிடி, சம்பா.
சரி, மொட்டை போட போவோமா உனக்கு? இன்னைக்கு மொட்டை போடுவோமா?
சம்பா நாளைக்கு மொட்டை போடுறேன்.
இன்னைக்கு போட
நாளைக்கு.
நாளைக்கு போடுவோமா?
ஆ.
சரி.
சம்பா.
ம்
டெய்னுக்கு போகணும். நான் டெய்னுக்கு ஜாலியாக போகணும்.
ஜாலியாக போவியா?
நான் பறந்து பைத்துக்கு போவேன்.
எதில்? ஃப்ளைட்லையா?
பைத்தில் வானத்தில் வரும்.
வானத்துலையா?
நான் ப நான் பூச்சத்தை அடைத்து வைக்கேன்.
ம் ம்
பரிசு எனக்கு அம்மைக்கு பரிசு, அம்மைக்கு பேக்கு, தம்பி, செல்ல.
ம் இங்கே பாரு, இங்கே எங்கே போகிறோம்? இங்கே பாரு, திரும்பு திரும்பு. எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்? ஆ, எங்கே போகிறோம்?
ட்ரெயினுக்கு. நம்ம ட்ரெயினுக்கு போகிறோம்.
ஆ ஆ
கப்பலுக்கு, கோயில் மத்துக்கு போகிறோம்.
ஆ இன்னைக்கு மொட்டை போட்டுருவோமா?
நாளைக்கு.
ஏன்?
பூனை ஃபுல்லாக நனைஞ்சிடுமே.
புரியல.
பூ ஃபுல்லாக நனைஞ்சிடும்.
ஆ, பூ ஃபுல்லாக நனைஞ்சிருமா?
அம்மா
இன்னைக்கு போட்டுருவோமே.
வேண்டாம்.
ஏம்மா? அப்போ என்னைக்கு போடணும் மொட்டை? என்னைக்கு போடணும்? சரி, மொட்டை என்னைக்கு போடணும்? சரி, மொட்டை என்னைக்கு வேணாம்? வேண்டாமா?
வேண்டாம், போடு, வேண்டாம்.
போட வேண்டாமா? சரி, ஓகே. நம்ம எங்கே வந்திருக்கோம்?
முருங்கை சம்ம கோயில்.
புரியல.
முருங்கை சம்ம கோயிலுக்கு.
எந்த ஊருக்கு?
முருங்கை சம்ம கோயில்.
முன்னமா வேண்டாமா? மொட்டை வேணுமா வேண்டாமா? வேண்டாமா? உனக்கு வேண்டாமா மொட்டை? எதுக்கு மொட்டை வேண்டாம்? ஆ சரி, மொட்டை வேண்டாம், மொட்டை வேண்டாம். சரி, சுருதிக்கு போட்டுருமா? சுருக்கி சிரிக்கி சிரிக்கி போட்டுருமா? சி சிரிக்கி மொட்டை போட்டுருமா? எத்தனை மொட்டை போட சிரிக்கி தருணுக்கு?
ரித்திகாக்கு மூணு மூட்டை. ரித்திகாக்கு மூணு மூட்டை.
வேண்டாமா? இங்கே பாரு.
ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்.
குட்டி சிரி.
முட்டை வர முட்டை முட்டை நிறைய முட்டை இருக்கு.
அங்க
முட்டை முட்டை.
ஆ
அவன் அங்க வச்சு சாப்பாடு கொடுத்துருக்கான். அவன்
குட்டி குட்டி நீ இங்க பாரு, கேமரா சிரிச்சு காட்டு. முட்டை யாருக்கு?
எனக்கு
உனக்கா? அழுபடி ஓ இங்க சிரிச்சு காட்டு. ஓய் ஆ தரணி சிரிச்சு காட்டு. சாப்பிடு.
அடாடாடாடா.
ஆ நீ சிரிச்சு காட்டு. ஆ நல்லா சிரிச்சு காட்டு. ஆ இங்க பாரு, சிரிச்சு காட்டு.
விஜய் நின்று சாப்பிடு. சாப்பிடு நீ பிரியாணி.